உலகிலுள்ள அரசர்களே, கடவுளை புகழ்ந்தேத்துங்கள். பாஸ்கா காலம் 7ஆம் வாரம். திருச்சிலுவை குடும்ப நல பணியகத்தை நிறுவிய வணக்கத்திற்குரிய பேட்ரிக் பெய்டன் விழா. மறையுரை சிந்தனை. இன்றைய நற்செய்தியில் இயேசுவின் இறைவேண்டல் என்பது தந்தையின் திருவுளத்தை முழுமையாக நிறைவேற்றியதை மையமாக கொண்டுள்ளது. தந்தை அவரை உயிர்த்தெழச் செய்வதன் மூலம் மகனை மகிமைப்படுத்துகிறார் என்றால், மகனாகிய இயேசு தமது இறப்பு உயிர்ப்பினால் தந்தையை மகிமைப்படுத்துகிறார். எனவே தந்தையுடையவை அனைத்தும் மகனுக்கும், மகனுக்குரியவை அனைத்தும் தந்தைக்கும் சொந்தமானவையே. மேலும் இயேசுவின் வழிவந்த சீடர்களும் அவரை பறைசாற்றி அதற்காக தங்களையே இழந்து இயேசுவை மகிமைப்படுத்தினர். நாமும் இயேசுவின் சீடர்களே. ஆகவே நம் அன்றாட வாழ்விலும் சூழலிலும் இயேசுவின் சீடராக வாழ்ந்து இயேசுவை மகிமைப்படுத்துவோம்.